Welcome to Anandhi's kitchen. இன்றைக்கி சுரக்காயில் கோப்தா செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். சுரக்காய் எடுத்துகிட்டு இப்படி துருவி வச்சுக்கணும். துருவி வச்சுட்டு அதை நல்லா ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணிட்டா அந்த தண்ணியெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்து இதில் போட்டுருங்க. கொஞ்சம் பிழிஞ்சு கூட போடுங்க, அந்த தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போடுங்க. மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன், பியூர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு முக்கால் ஸ்பூன், தேவையான அளவுக்கு சால்ட்டு. இதுக்கு மட்டும் போடணும் சால்ட்டு. ஒரு ரெண்டு ஸ்பூன் கடல மாவு, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கணும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். உருண்டை தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா கையில் ஒட்டும். அதனால் சுரக்காயில் நல்லா தண்ணியை பிழிஞ்சிக்கோங்க. இது மாதிரி பால் பண்ணால் கையில் ஒட்டாது. இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுட்டு அதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். அடுப்பில் எண்ணெய் காஞ்ச உடனே இந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம், அதை எடுத்து ஒன்று ஒன்றா போடலாம். இதை மெதுவாக திருப்பி விடுங்க. கீழே கீழ்ப்பக்கம் வந்து மேல் பக்கம் வரணும், ரெண்டு பக்கமும் வேகணும். ரொம்ப கிளறி விட்டோம்னா உருண்டை வந்து உடஞ்சிடும். அதனால் மெதுவாக லேசாக திருப்பி விடணும். இது நல்லா ஃப்ரை ஆகிடுத்து இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். உருண்டை ரெடி ஆகிடுத்து. இப்போ ஒரு சின்ன கப்பில் வந்து நம்ம ஒரு பவுட்ரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் பியூர் மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, பிரிஞ்சி இலை ஒன்று, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு ஸ்பூன் கடல மாவு இதில் பேஸ்ட் பண்ணிக்கணும். இந்த எண்ணெயிலே பண்ணிவிட்டு இந்த கலந்து வச்ச பவுட்ரு இதில் சேர்த்துடணும். கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறி கொடுங்க. இதில் ஒரு வெங்காயமும் மூணு முந்திரி பருப்பும் அரைச்சி வச்சுருக்கேன், அதோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி கொடுக்கணும். வேணும்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன தக்காளி இருந்தால் ஒரு மூணு எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு விழுத கொஞ்சம் சேர்த்துடணும். ஒரு அரை ஸ்பூன் இருக்குது, அதை சேர்த்துட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச சுரக்காய் தண்ணியை இதில் விட்டுடணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடணும். கொஞ்சம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி கொடுங்க.
கலரி கொடுத்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதிலே அது கொதிச்சுன்னு இருக்கட்டும். கோப்தா நல்லா பிரிஞ்சு வந்துடுது. இப்போ பபிள்ஸ் வந்துருக்குது. எண்ணெய் நிறைய விட்டிங்கன்னா அது தனியாக தெரியும். நான் கொஞ்சமாக விட்டுருக்கிறதுனால அது பாருங்கள், இந்த மாதிரி ரெட்டிஷாக தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுது. ஒரு எட்டு நிமிஷம் கொதிச்சுது. ஃபுல்லாக அந்த வாசனையெல்லாம் மசாலா வாசனையெல்லாம் நல்லா போயிடுது. இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் கொத்தமல்லி தூவணும். தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதை சூட்டிலே எடுத்து போடக்கூடாது, இது கரைஞ்சி போயிடும். நம்ம சாப்பிடும்போது இந்த உருண்டையை எடுத்து போட்டுட்டு இதை எடுத்து இது மேலே விட்டுக்கணும். இது சப்பாத்தி, மசாலா பூரி, பூரி இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்க ரொம்ப நல்லா இருக்கும்.